Welcome to Thamizhan recipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான Mushroom Pulao வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி இலை ஒன்று, அன்னாசிப்பூ ஒன்று, பட்டை ஒன்று, ஏலக்காய் ஒரு நாலு, கல்பாசி ரெண்டு, ஒரு நாலு ஆறு கிராம்பு, இது கூட பெரிய வெங்காயம் ரெண்டு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கும் போது இது கூட போதுமான அளவு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்குங்கிறதுக்காக தான் உப்பு போட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கிறது. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று, புதினா, கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஃப்ளேவர் போட்டு நம்ம செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டே இதுதான் காரணம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஊற்றி செய்கிறோம் இல்லையா, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா வதங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஐநூறு கிராம் பாஸ்மதி ரைஸுக்கு நான் சொல்கிற அளவு இது. ஐநூறு கிராம் பாஸ்மதி ரைஸுக்கு. இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு அதையும் நல்லா நம்ம இது கூட நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி அடிபிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதும் இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா இந்த மாதிரி தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சோம் இல்லையா, இது இந்த சாதம் இது கூட நம்ம போட்டுக்கலாம். இதுதான் இந்த மஷ்ரூம்க்கு டேஸ்ட் கொடுக்கறதே, இந்த அரைச்சி ஊற்றி செய்கிறது தான். இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதும் பச்சை பட்டாணி ஊற வச்சது கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். இப்போ மஷ்ரூமை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஒரு முந்நூறு Mushroom முந்நூறு கிராமு இதை இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட போட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். வதக்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் பாஸ்மதி ரைஸு ஒரு ஐநூறு கிராம் இதை வந்து ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஐநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதையும் இது கூட போட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப் ரைஸ் அப்படின்னா ஒன்றே முக்கால் அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தேங்காய் பாலும் ஒரு முக்கால் கப்பு தண்ணியும் நான் ஊற்றுறேன். நான் இந்த தண்ணி நம்ம கரெக்டாக ஊற்றினா தான் நல்லா சாதம் பொல பொலன்னு நல்லாவும் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ சாதம் எல்லாம் நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்து. இப்போ லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ சாப்பாடு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ புதினா இலை கொத்தமல்லி இலை லைட்டாக மேலே தூவிட்டு நம்ம கிளறி விட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.